நாங்கள் அநேகருக்கு வாட்ஸ்அப்ல நாங்க அனுப்பியிருக்கிறோம். உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம்.
நன்றி.
கடைசியா ஒரு ஒரு சின்ன ஜெபையா ஓகே பாஸ்டர் ஜான்சன் ஜெபம்.
வெயில் வெயில் வந்துருச்சு, சீக்கிரம் முடி ப்ளீஸ். நன்றி. என்ன?
எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல மனமகிழ்ச்சி அந்த கால வேளைக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை உன் முன்பாக வைக்கிறோம் ஆண்டவரே. வேதம் சொல்வது போல நீதியின் சூரிய உதிக்கும் சென்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஆண்டவரே, மறுபடியுமாய் தேசத்தில் கர்த்தர் ஆண்டவரே புதிய சூரியன் உதித்து கர்த்தர் ஆண்டவரே அநேக கிறிஸ்தவர்களுக்கு, அநேக திருச்சபைக்கு, அநேக போதகமார்களுக்கு நன்மைகள் உண்டாக்கும்படியா உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறையா ஆண்டவர். எங்கள் கர்த்தாவே தளபதியை உங்களுக்கு முன்பாக வைக்கிறோம். கர்த்தர் மேல் கர்த்தாவே ஆண்டவருடைய கரம் ஆண்டவர் அவர் மேல் வைத்து கர்த்தாவே அவர் திரும்ப எங்கள் தேசத்திற்கு நல்ல ஆட்சியை கொண்டு வரியா. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவனாக கர்த்தர் எங்கள் தளபதியை அவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன்ப்பா. அவரை திரும்பி ஜெனிப்பிப்பீராக. எங்கள் நல்லாட்சிகள் மறந்து தேசமது சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெற வேண்டிய ஆசீர்வாதம் பெறும்படியாக நம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறேன், நன்றி செலுத்துகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு தலைவரையும் நீங்க ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நன்றி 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 நன்றி.
எங்கள் முழு ஆதரவு திமுக.
அடுத்து.